ஓம் ஹ்ரீம் பைரவி க்ளாம் ஹ்ரீம் ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே ருத்ராய நமஹ. வணக்கம். NextGen Astro ஆடியன்ஸுக்கு வந்து வணக்கம். நான் வந்து இந்த ஜோதிடத்தில் ஒரு ஃபேமிலியில் பிறந்த ஒரு ஆள். எப்படின்னா, என் ஃபேமிலியில் வந்து எல்லாருமே ஜோதிடர்கள் தான். ஆனால் எனக்கு வந்து இந்த விஷயத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. எப்படின்னா, இது நிஜமா பொய்யா, எப்படி எப்படி சொல்லுவாங்க இந்த ஃபியூச்சர் பற்றி எல்லாமே. அப்படி நான் பார்த்தப்போ இங்கே நிறைய விஷயங்கள் இருக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு. எப்படின்னா, ஜெமினி அஸ்ட்ராலஜி இருக்கு, நாடி அஸ்ட்ராலஜி இருக்கு, வேதிக் அஸ்ட்ராலஜி இருக்கு, பிரஷ்ன சாஸ்திரம் இருக்கு, அது இல்லாம இந்த கௌரி அஸ்ட்ராலஜி சொல்லுவாங்க அது இருக்கு, ரமல சாஸ்திரம் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஆனா இதுல வந்து உண்மையாவே நாம ஒரு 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 மனிதர் லைஃப்ல நடந்திருக்கிற விஷயங்களை நம்ம சொல்ல முடியும். அதுக்கு வந்து சரியா அனாலிசிஸ் பண்ணணும். ஹாரோஸ்கோப், இந்த ஜாதகம் எப்படி பார்க்கறதுன்னா, லக்னம், அந்த டிவிஷனல் சார்ட்ஸ், ஷோடச வர்க்கம்னு சொல்லுவாங்க, அஷ்டக வர்க்கம் பார்க்கணும். நிறைய விஷயங்களை பார்த்து ஒரு மனிதர் லைஃப்ல நடக்கிற ஒரு விஷயத்தை நம்ம கண்டிப்பா சொல்ல முடியும். ஸோ இந்த மாதிரி பாமிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் வந்து இந்த வேதிக் அஸ்ட்ராலஜில நாம நிறைய ஹெல்ப் பண்ண முடியும். ஸோ இது இந்த மாதிரி நான் என்னோட ரிசர்ச் போயிட்டு இருக்கு. ஸோ இன்னும் நிறைய என்கிட்ட நிறைய ஜாதகங்கள் இருக்கு, நிறைய கைரேகை ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்கு. ஸோ ரிசர்ச் போயிட்டு இருக்கு. நான் ஒரு புக் எழுதணும்னுட்டு இருக்கேன். ஸோ என்னோட ஒரு இன்டென்ஷன் என்னன்னா, உண்மையான ஜோதிடத்தை நம்ம மக்கள் கிட்ட ஒரு சேர்த்தணும் என்ப மாதிரி என்னோட ஒரு இன்டென்ஷன் இருக்கு. இங்க இன்னொரு விஷயம் இருக்கு. எப்படின்னா, இந்த ஜோதிடர்கள் வந்து எப்படின்னா ஒரு காஸ்ட்லியான ரெமெடி சொல்லிட்டு இருக்காங்க. ஜெம் ஸ்டோன் சொல்லுவாங்க, நியூமராலஜி, பேர் சேஞ்ச் பண்ணிக்கோங்க, அந்த சனிக்கிழமை இது பண்ணுங்க, திங்கக்கிழமை இது பண்ணுங்க, என்னென்னமோ சொல்றாங்க இல்லையா, எல்லாமே ஜோதிடத்துல கிடையாது. ஸோ எப்படின்னா சிம்பிளான ரெமெடிஸ் தான் இருக்கு. இப்போ புருஹத் பராசர ஹோரா சாஸ்திரம் எடுத்துக்கோங்க. அங்கே வந்து பராசர மகர்ஷி வந்து சிம்பிளான ரெமெடி சொல்லியிருக்காங்க. மந்திர ஜபம் சொல்லியிருக்காங்க, தானங்கள் சொல்லியிருக்காங்க, கஷ்டத்துல இருக்கிறவருக்கு ஏழைகளுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கன்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதுதான் சிம்பிளான ரெமெடிஸ். இந்த ரெமெடிஸ் பண்ணாலே போதும், கிரகங்கள் சாந்தி ஆகும். அது இல்லாம நாம நினைச்சிட்டு இருக்கிற அந்த ஒரு பிரச்சனை கூட சால்வ் ஆயிடும். ஸோ இதுதான் உண்மையான ஒரு ஜோதிடம். ஆனா இங்க என்னன்னா, அவர் என்னென்னமோ சொல்றாங்க, பணம் வாங்குறதுக்காக என்னென்னமோ பொய் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. சிம்பிளான ரெமெடிஸ் பண்ணிட்டு நம்ம இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு கண்டிப்பா இருக்கு. உண்மையான ஜோதிடத்துல அதுதான் இருக்கு. உண்மையான ஜோதிடம் இன்னொரு விஷயம் என்னன்னா, நமக்கு வந்துட்டு இருக்கிற அந்த பிளானட்டரி காம்பினேஷன்ஸ் என்ன இருக்கு, அது எல்லாமே நம்ம செஞ்சிருக்கிற கர்மத்தினாலதான் வந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ அந்த நெகட்டிவ் கர்மம் செஞ்சதுனாலதான் இந்த பிளானட்டரி காம்பினேஷன் இருக்கு. அது நாம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் ஆகணும். நம்ம தலையெழுத்தை யாராலையும் மாற்ற முடியாது. ஆனா அதை ரெடியூஸ் பண்ண முடியும், அது நம்ம கம்மி பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் நான் உண்மையான ஒரு ஜோதிடத்தை இந்த மக்களுக்கு நான் சொல்லணும்ன்ற மாதிரி தான் இந்த ப்ரொஃபஷன் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து துலா ராசியில பிறந்தவருக்கு வந்து இந்த செப்டம்பர் மாதம் என்னென்ன கொடுக்கும் என்ற மாதிரி நம்ம பேசலாம். இந்த துலா ராசினா என்ன? அந்த ராசிக்கு அதிபதியை வந்து சுக்கிரன்.
ஸோ சுக்கிரன் வந்து என்னென்ன விஷயத்துக்கு காரணம்? நீங்க உத்தர காலாமிர்தம் புத்தகத்தை பார்த்தா நிறைய இருக்கு அந்த அந்த காரகத்வங்கள் இந்த ராசிக்கு, இந்த பிளானட்டுக்கு. சுக்கிரன் வந்து நிறைய விஷயத்துக்கு காரகம். இங்க வந்து இப்போ வந்து சுக்கிரன் வந்து ரொம்ப நல்ல பிளேஸ்ல தான் இருக்கு. ஸோ நீங்க 9th ஹவுஸ்ல இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆனா நம்ம எப்படின்னா ஒரு டிரான்சிட் பார்க்கும்போது சுக்கிரன் வந்து இந்த செப்டம்பர்ல டிரான்சிட் ஆகும் கண்டிப்பா. ஆனா ஒரு 15 டேஸ்க்கு நாம பார்த்தா கூட நமக்கு சுக்கிரன் வந்து மிதுன ராசியில இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஒரு 15 டேஸ் வரைக்கும் அவருக்கு வந்து நவம்பாவம் என்ன, அவருக்கு வந்து தர்மத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு பிளேஸ் அது. இங்க நம்ம நேச்சுரல் ஜோடிக் சைன்ல நாம இந்த துலா ராசியை பார்த்து இது 7th house, சரிங்களா? 7th ஹவுஸ்னா அது கல்யாணத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு ஹவுஸ், சரிங்களா? இந்த கல்யாணத்துக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸை நாம பார்க்கும்போது யார் யாருக்கு கல்யாணம் நடக்கலையோ அவருக்கு வந்து கண்டிப்பா கல்யாணம் நடக்கிற வாய்ப்பு இருக்கு. ரொம்ப நல்ல சம்பந்தம் கிடைக்கிற வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த புதுசான ஒரு பிஸ்னஸ் பண்றவருக்கு வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் இந்த மந்த்ல. அதுக்கப்புறம் வந்து இந்த அக்ரிகல்ச்சர் ஃபீல்டில் இருந்தா உங்களுக்கு வந்து ரொம்ப சக்சஸ் இருக்கு இந்த செப்டம்பர் மாதத்துல. இதுக்கப்புறம் வந்து நீங்க பார்க்க வேண்டியது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டா இந்த கொஞ்சம் வயிறுக்கு சம்மந்தப்பட்ட ஸ்டமக் ரிலேட்டட் இஷ்யூஸ் கண்டிப்பா வரும் உங்களுக்கு. ஸ்டமக் ரிலேட்டட் இஷ்யூஸ் கண்டிப்பா வரும். அதுக்கப்புறம் வந்து இந்த துளராசியில பிறந்தவருக்கு வந்து 6th ஹவுஸ்ல சேட்டர்ன் இருக்கிறது வந்து ரொம்ப கெட்டது. அது ரெட்ரோகிரேட் சேட்டர்ன் இருக்கு இப்போ ஆல்ரெடி. இந்த ரெட்ரோகிரேட் சேட்டர்ன் வந்து எல்லா ஜோதிட கிரந்தத்தில இருக்கு. என்னன்னா இந்த சேட்டர்ன் வந்து நல்லது பண்ணவே மாட்டான். எப்படின்னா அந்த ரெட்ரோகிரேடான பிளானெட் ரொம்ப அதிகமா சக்தி இருக்கும் அந்த பிளானெட்டுக்கு, அது நெகட்டிவாக தான் பிஹேவ் பண்ணும். ஸோ அதனால நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணணும். இப்போ நீங்க இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சேட்டர்ன் வந்து வீனஸ் கன்ஜெக்ஷன் ஆயிருந்தவருக்கு வந்து கல்யாணம் ரொம்ப டிலே ஆகும். அது வந்து துலா லக்னத்துக்கு சம்மந்தப்பட்டவர் வந்து வீனஸ் ஏதாவது நிறைய ஜாதகங்கள் பார்த்துருக்கேன் நான். அங்கே வந்து எதிர் காம்பினேஷன்ல அது மாதிரி கன்ஜெக்ஷனோ இல்லை யுத்தியன்னு சொல்லுவாங்க, இல்லை ஆஸ்பெக்டோ இருந்தால் கண்டிப்பாக அவர் கல்யாணத்துல பிரச்சனை வரும். நிறைய பேருக்கு வந்து என்கேஜ்மெண்ட் நடந்து கேன்சல் ஆயிருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது 6th ஹவுஸ்ல சேட்டன் இருக்கிறது வந்து கெட்டது. அது ரொம்ப ஜாக்கிரதையா பார்க்கணும், ரெமெடிஸ் பண்ணிக்கணும். ரெமெடின்னா நீங்க வந்து பெருசான ஹோமமோ பெருசான பூஜையோ இல்லை காஸ்ட்லேருந்து ஜெம்ஸ்டோன்ஸ் போட்டுக்கிறது இல்லை. எப்படின்னா சிம்பிளா சேட்டனுக்கு சம்மந்தப்பட்ட சில ரெமெடிஸ் பண்ணால் போதும். இப்போ நிறைய பேர் வந்து என்னன்னா இந்த சாடே சாத், அஷ்டம சனி, கண்டக் சனி, பஞ்சம சனி என்னமே சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாமே நம்பாதீங்க. எப்படின்னா ஒரு நாம சாடே சாத்துக்கு வந்து அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற 7 நாட்டு சனின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற தேவையில்லை. ஒரு ரிசர்ச் புக் புத்தகம் இருக்கு. எப்படின்னா இந்த கேஎன் ராவ் ஒரு இன்ஸ்டியூட்ல வந்திருக்கிற ஒரு புத்தகம் இருக்கு. அங்கே வந்து இந்த 7 நாட்டு சனிக்கு பத்தி ஒரு நிறைய ரிசர்ச் பண்ணிட்டு சொல்றாங்க. அவ்வளவு பயப்படுற ஒன்றும் தேவையில்லை, சரிங்களா? ஸோ இப்போ நாம் பார்க்கும்போது துளராசிக்கு வந்து இந்த செப்டம்பர் மாதத்துல நிறைய சக்சஸ் இருக்கு. ஆனால் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது நல்லது கிடையாது. இதுக்குன்னா பஞ்சம பாவத்துல ராகு இருக்கிறது வந்து படிப்புல கொஞ்சம் கான்சென்ட்ரேஷன்ல பிரச்சனை வரலாம், ஸ்கோர் கொஞ்சம் கம்மியாயிடலாம், ஏதாவது ஒரு இஷ்யூஸ் வரலாங்க. ஸோ அது பயப்படுறதுக்கு தேவையில்லை. ஆனாலும் கூட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. கான்சென்ட்ரேஷன் அதிகமாக்குறதுக்கு நீங்க அந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணணும். ஃபோக்கஸ் பண்ணிட்டு நீங்க படிக்கணும். ஸோ அந்த மாதிரி நீங்க யோசிங்க. இதுக்கப்புறம் வந்து சுக்கிரனுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு தேவதை வந்து லக்ஷ்மி, துர்கா மாதா. நீங்க லக்ஷ்மியை நீங்க சம்மந்தப்பட்ட மந்திரங்கள் நீங்க சொல்லலாம். இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, சுக்கிர தசை நடந்துட்டு இருக்கு. எதுக்குன்னா நம்ம சுக்கிரன் தசை நடக்கும் போது அவருக்கு கண்டிப்பா ஃபைனான்சியல் சக்சஸ் வரும். ஸோ அதனால இந்த துளாராசியில பிறந்தவர் வந்து லக்ஷ்மிக்கு சம்மந்தப்பட்ட மந்திரத்தை நீங்க ரெகுலரா நீங்க சாண்ட் பண்ண போதும். ஸோ அதோட வைப்ரேஷனல் வேல்யூனால கண்டிப்பா சுக்கிரன் எனர்ஜைஸ் ஆயிடுவா, உங்க இருக்கிற பிரச்சனை கூடாம கிளியர் ஆயிடும். வணக்கம். என்னன்னா நான் நிறைய பேருக்கு ரெமெடிஸ் பத்தி சொல்லியிருக்கேன். ஸோ ரெமெடிஸ் என்னன்னா யந்திரம், மந்திரம், தந்திரம். ஸோ இந்த 3 விதமான ஒரு ரெமெடிஸ் இருக்கு. ஸோ நான் யூஸ்வலா சஜஸ்ட் பண்றது மந்திர ஜபத்தை சஜஸ்ட் பண்றேன். ரெண்டாவது வந்து யந்திரங்களை நாமே கையால செஞ்சு நாமே அனுப்புறோம். இப்படி எதுக்குன்னா நிறைய பேர் வந்து இந்த மார்க்கெட்ல எல்லாமே வாங்கிட்டு வந்து பூஜை பண்ணுவாங்க, அதுக்கெல்லாம் எனர்ஜி இருக்காது. எதுக்குன்னா ஒரு பர்டிகுலரா ஒரு நட்சத்திரத்துல எழுதி பூஜை எல்லாம் பண்ணி அது நம்ம இன்ஸ்டாலேஷன் சொல்லுவாங்க. அந்த டைம்ல பூஜை பண்ணாதான் அதுக்கு எனர்ஜி இருக்கும். மூணாவது வந்து பூஜைகளை எனர்ஜி சித்தி இருக்கிறத பண்ணணும். ஒரு ப்ரொஃபஷனலா இருக்கிறவர். அதுக்கு எப்படின்னா ஜாதகத்துல பஞ்சம பாவம் ஸ்ட்ராங்கா இருக்கிற ஜபம் பண்ணாதான் நல்லது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நீங்க இந்த ஜபத்தை இந்த பூஜையை நீங்க புக் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து யந்திரத்தை கூட நீங்க புக் பண்ணலாம். பர்டிகுலர் இன்டென்ஷன், உங்க ஜாபுக்காக, உங்க கல்யாணத்துக்காக, உங்க ஃபேமிலி ஹாப்பினஸுக்காக நீங்க அந்த யந்திரத்தை நீங்க வாங்கிட்டு பூஜை பண்ணலாம். அதை உங்ககிட்ட வச்சுக்கலாம். அது எப்படி வச்சுக்கிறது, அது எப்படி பூஜையில பண்ணணும் நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கப்புறம் வந்து உங்ககிட்ட இப்போ பர்த் டைமு டேட் எல்லாமே இல்லை அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அப்போ பாமிஸ்ட்ரி படி நாம நிறைய விஷயங்களை நாம சொல்லலாம். எப்படின்னா உங்க கை ரேகையை பார்த்து, இப்போ ஆர்ஜி ராவன் சொல்லிட்டு ஒரு பெர்சன், ஒரு நாடி ஆஸ்ட்ராலஜர் இருக்காங்க.
இப்போ இல்லை, நிறைய புத்தகங்களை அவர் எழுதியிருக்காங்க. அங்கே வந்து நாடி அஸ்ட்ராலஜின்னா நம்ம கை ரேகையில இருக்கிற ரேகைகளை வச்சு நாம ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுக்குறோம். இது வந்து வெஸ்டர்ன் பாமிஸ்ட்ரி மாதிரி இல்லை. அவர் வந்து ஹெட்லைனும் ஹார்ட் லைனும் சொல்லுவாங்க. நம்ம அப்படி சொல்றது கிடையாது. நாம என்னன்னா நாடி ஜோதிடம் படி கிரகங்கள் எப்படி இருக்கு நம்ம கையில, நம்ம கிட்ட ஜாதகம் இல்லை, நம்ம கைரேகை பார்த்து நம்ம ஃபியூச்சர் பத்தி நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஜோதிடத்துல ஒருவேளை உங்களுக்கு பர்த் டைம் சரியா இல்லைன்னா நாம நாடி ஜோதிடம் படி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஜெமினி ஜோதிடம் படி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பிரஷ்ன சாஸ்திரம்னு சொல்லுவாங்க. இப்போ உங்க மனசுல ஒரு பர்டிகுலர் கொஸ்டின் இருக்கு, உங்ககிட்ட ஜாதகமும் இல்லை. ஸோ அப்போ நீங்க அந்த அந்த கொஸ்டின், அந்த கொயரி அது நடக்குமா இல்லை, இந்த மாதிரி இல்லை நீங்க பிரஷ்ன சாஸ்திரத்துல நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி சர்வீஸ் எல்லாமே நான் கொடுக்குறேன். ஸோ நீங்க என்னை கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி.